கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இரண்டு மாடுகள் விற்பனைக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு, சரிங்களா? நம்ம மாடு வாங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து மாட்டு கொட்டை கண்டிப்பாக வேணும், சரிங்களா? நீங்க வந்து மாடு வச்சிருக்கீங்க இல்லைன்னா மாடு பிடிக்க போறீங்க அப்படின்னா தயவு செய்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டகை இல்லாம மாடு வாங்காதீங்க. என்ன காரணத்துக்கான்னு பார்த்தீங்கன்னா பகல்ல மாடு எவ்வளோ நனைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நைட் வந்து மாடு நனையக்கூடாது. நனைஞ்சா மாடுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும், சரிங்களா? தயவு செய்து உங்களால் வந்து ஆஸ்பா சீட்டோ இல்லை கூலிங் சீட்டோ வந்து போட்டு நீங்கள் செட்டு அமைக்க முடியல அப்படின்னா தயவு செய்து கூரை செட்டாக நீங்கள் அமைங்க. அப்படின்னா பேனல் சீட்டு மூலமாவது ஒரு செட்டு அமைக்கிறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் கிராஸான மாடு. இந்த மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை, சரிங்களா? மாடு வந்து பார்த்தீங்கன்னா கன்று எனக்கு எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு பத்து பத்து கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலேயே கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா காப்பை தான் வச்சிருக்க, முழு பை வச்சுனா நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு தேவையாக இருக்கட்டும் பண்ண தேவைக்கான ரெண்டு பேருக்குமே வந்து ஏற்ற மாடு நான் சொல்வேன். அதே மாதிரி மாடு எந்த அளவு வீடியோவில் தெரியுது அப்படின்னு தெரில. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைட்டு வெயிட்டான நல்ல பருவெட்டான மாடு, சரிங்களா? நெத்தியில் ஒரு அழகான வெள்ளை இருக்குது. நல்ல ஒரு கொம்பு டைப்பான மாடு, நல்ல முக லட்சணமான மாடு, சுழி சுத்தமான மாடு, சரிங்களா? அதே மாதிரி மாடோட நடையை பார்த்தாலே தெரியும் ஊக்கமாக நடக்கு, கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி மடியில் இருக்கிற நரமோட்டங்கள் பாருங்கள், அடியில் இருக்கிற நரமோட்டங்கள் பாருங்கள், எந்த அளவு இருக்குது அப்படின்னு பாருங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நரம்போட்டங்களை வச்சு தான் பால் எந்த அளவு கறக்கும் அப்படின்றத எல்லாருமே கணிப்பாங்க. இந்த மாட்டுக்கு டபுள் நிறமாக இருக்குது, நரமோட்டங்கள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடியை பக்கத்தில் காட்டுறோம், எந்த அளவு இருக்குது அப்படின்னு பாருங்கள், எந்த அளவு சுருக்கு இருக்குன்னு பாருங்க. பாருங்கள் எந்த அளவு சுருக்கு இருக்குது. இந்த சுருக்கு வந்து ஃபுல்லாக வச்சுன்னா மாடு மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாடு அவ்வளோ தோரணையான மாடு. மே நேரில் பார்த்தா அந்த மாடோட தோரணை தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்பு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. நான் மடியில் இருக்க நரமோட்டங்களை பாருங்கள், பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு, நல்லா நீளமாகவும் இருக்குது, சரிங்களா? காம்பு நல்லா நீளமாக இருக்கு. காம்பு வந்து நீளமாக அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம மிஷின் கறவையாக இருக்கட்டும் இல்லாட்டா கை கறவையாக இருக்கட்டும் எந்த வித பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி மாடோட காம்பு தூரி எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, நல்ல பெரிய தூரியாக இருக்குது. நம்ம வந்து கறக்கிறப்போ கை கறக்க கையால் கறக்கிறப்போ நமக்கு வந்து தூரியை பொறுத்த நம்ம வேகமாக கறக்க முடியும். ஏன்னா தூரி வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் நம்ம வேகமாக பால் கறக்க முடியாது. தூரி பெருசாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வேகமாக கறக்க முடியும். தூரி நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ பயப்பட தேவையில்லை. ரொம்பவும் சாதுவான மாடு. அதே மாதிரி மாடோட தீவனங்கள் எப்படி சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவனங்கள் எந்த வித தீவனம்னாலும் நீங்கள் என்ன வகையான தீவனங்கள் வச்சாலும் அதை பாட்டில் சாப்பிடும். அதே மாதிரி என்ன இறை கொடுத்தாலும் சாப்பிடும். அந்த மாதிரி எந்த வித பிரச்சனையும் இல்லை.
இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விலை சொல்கிறது எண்பத்தேழாயிரங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த மாடுகள் நம்ம வாங்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷ காலங்கள் நம்ம கவலைப்படாமல் வச்சிருக்கலாம். இப்படி மாடுகளில் நம்ம தரமான தரமான புல், தரமான சினை ஊசி நம்ம போட்டியில் கன்று எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மாடுகளை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். நம்ம வந்து அடிக்கடி மாடுகள் வாங்கக்கூடாது. நம்மளும் உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் பண்ணையை ரன் பண்ண முடியும் லாபகரமாக. பார்க்க போகிறது ரெண்டாவது மாடு. சரிங்களா? அந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அரை கடை. சரிங்களா? பால் மாடு கன்று இன்னும் எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட பால் கெப்பாசிட்டி இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு மேலேயே கறக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறாங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலேயே கறக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு நிறம் சேர்ந்துருக்கு. கருப்பு, வெள்ளை, செவலை மூணு நிறம் சேர்ந்துருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எப் ஜெர்சி கிராஸான மாடு. இது எஸ்என்எஃப் ரேட்டுக்கு நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்படி கலர்கள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு தான். இந்த மாதிரி கலர்கள் வந்து கருப்பு வெள்ளை நம்ம வாங்கிடலாம். செவலை, கருப்பு, வெள்ளை மூணு கலருக்கு செல சேர்ந்த மாடு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாடு பார்த்தீங்கன்னா நடைய பாருங்க, எந்த அளவு நடக்கு, எந்த அளவு ஊக்கமாக நடக்கு அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்க. அடி நிறமாக இருக்கட்டும், அதே மாதிரி மடியில் இருக்க நிறமோட்டங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட மூஞ்சி முக லட்சணம் நல்லா இருக்கு. முக முக லட்சணமான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெத்தியில ஒரு அழகான வெள்ளை இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை தேவைக்கா இருக்கட்டும், இல்லை வீட்டு தேவையா இருக்கட்டும், எந்த தேவையாக இருந்தாலும் இது ஏற்ற மாடு. சரிங்களா? மாடோட குணம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. தீவன தண்ணிகள் என்ன வகையான தீவனங்கள் வச்சாலும் அது பாட்டில் சாப்பிடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? மாடோட மடியை பக்கத்தில் பாருங்க, எந்த அளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இருபது நாள் பிடிக்கனால இந்த அளவு சுருக்கு இருக்கு. சுருக்கு வச்சா மடி அந்த அளவு தோரணையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரமோட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ரோஸ் காம்பில் அந்த மாடு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த மாடுகள் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல இடத்துல அருள் டைரி ஃபார்ம் அந்த மாடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே அவங்ககிட்ட இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக மாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன வகை வகையான மாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்எப் மாடு, ஜெர்சி மாடு, ஹச்எப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள், தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகளும் அதிகமாக வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாடுகள் வாங்க. நம்ம எப்போதுமே சொல்கிறது தான். சரி.